நான்
பிள்ளைகள் தவறு செய்தால் தாய்தான் மன்னிக்க வேண்டும். அதுபோல் பாமர மக்கள் தவறு செய்கின்ற பொழுது அம்மா தாய் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி ஆதி பராசக்தி அம்மா சக்தி ஒன்று சமயம் 16 காஞ்சியிலே காமாட்சி மதுரையிலே மீனாட்சி காசிலே விசாலாட்சி நீர்ம துறையாள நீதியுள்ள சென்னம்மா புத்தக பூங்கா வளர்த்தாளே முத்துமாரி முத்துமாரி ரேணுகா பரமேஸ்வரி அம்மா தாயே சேரவட்டி எல்லம்மா அக்கூர் ரேணுகம்மா ஆரணி அரேசம்மா தாயே நம்ம மருதூர் கிராமத்தில் அமர்ந்திருக்கூடிய அம்மா மாரி அம்மா தாயே கிராம தேவதை என்று இத்தனை பெயர்களும் எனக்கு மட்டும்தான்.
புரிந்து கொண்டேன்.
நாங்கள் செய்த பாவங்கள் இன்றோடு எங்களை விட்டு அகல வேண்டும். குடும்பத்தில் சந்தோஷம் நிலைத்து நிற்க வேண்டும். பெண்ணாக பிறந்தவர்கள் மஞ்சள் குங்குமத்தோடு மாங்கல்ய பாக்கியத்தோடு தீர்க்க சுமங்கலியாக வாழ வேண்டும். என் பிள்ளைகள் வாழ்நாள் முழுவதும் நலமும் வளமும் பெற்று வாழ வேண்டும் என்று அம்மா தாயே என்று என்னிடத்தில் மடியேந்தி பிச்சை கேட்கிறார்கள். ஆனா நான் யார்? உலகால நாடகி, உலகத்தை படைத்தவள், இந்த தாயே உயர்ந்தவள் என்று ஒரு வார்த்தை அப்பொழுது நீங்கள் அனைவரும் உரைத்திருந்தால் ஏன் உங்களுக்கு இந்த நிலைமை?
அக்கா, உமக்கு தெரியாதா நீதான் என்று சற்று நேரம் உன்னிடத்தில் விளையாடி பார்த்தார்கள்.
எதற்காக இந்த நிலைமை?
அக்கா, நாங்கள் எதற்காக தெரியுமா கங்கையை உயர்ந்தவள் என்று உரைத்தோம்?
அது உண்மை என்று புரிந்து கொண்டாயே.
எதற்காக
நீ மூத்தவள், உன்னை ஆயிரம் சொன்னால் நீ அமைதியாக இருப்பாய். இளையவள் பாவம், அவளை ஏதாவது சொல்லிவிட்டால் வாடி வதங்கி விடுவாள் பாவம். அதனாலதான் அவள் உயர்ந்தவள், உன்னை தாய்க்கு பேசுகிறார். வேற ஒண்ணும் இல்லை தாய்.
இப்பொழுது தெரிந்து கொண்டாங்க?
தெரிந்து கொண்டோம், தெரிந்து கொண்டோம்.
தெரிந்து விட்டோம், புரிந்து கொண்ட சக்தியே
உன் பலம் என்று புரிந்து கொண்டோம்.
இந்த உலகத்திலே சிறந்தது என் தங்கை பார்வதிதான்.
உயர்ந்தவர்கள். சக்தி சக்தி சக்தி.
ஓம்
சக்தியே நிறைந்தவள், உமையவள் நிறைந்தவள்.
நாங்கள்
இருந்தாலும் அவை வந்து வந்து
வாழ்க்கையை படைத்து விட்டார்.
லாஸ்ட் மினிட் நல்லா இருக்கும் பார்த்துட்டு.
இருந்தாலும்
அத்தை, இதெல்லாம் காரணம் யார் தெரியுமா?
யாரு?
அடியே நானே தான்.
நீயா?
என் மகன் நாரதரை இல்லம் வராதே, எங்களை தாய் தந்தை என்று சொல்லாதே, எங்களுக்கு நீ மகன் இல்லை அப்படின்னு மிரட்டி அடிச்சேன். அந்த கோபத்துல தான் நேரா வந்திருக்கிறான். அண்ணன் பற்றியும் அண்ணன் கிளையும் நயன பாசிலே பேசியதை வைத்து எங்களை அத்தனை பேரையும் தண்டிக்க வேண்டும் என்பதற்காக உங்களிடத்திலே கலகத்தை உருவாகி இருக்கிறார். அது தெரியாமல் நீங்கள் அவன் உயர்ந்தவனா அவள் உயர்ந்தவனா என்ற போட்டி போட்டுக் கொண்டு எங்களை அடிக்கிறான். ஆனா என்னை மட்டும்தான் அடிக்காது விட்டான். என்ன ஐயோ
அழைக்கட்டுமா என் மகனை?
ஏனாக்கா
வேண்டாம். ஆனால் தேவர்கள் வாழே.
ஆமா,
ஆமா, அரக்கு யாரே?
என் மகன் பண்டாசுரன்.
என்ன உண்மைதான்?
அத்தா, என்ன சொல்றீங்க?
ஆமா, உங்க மும்மூர்த்தியுடைய கர்வத்தை அடக்க வேண்டும் என்பதற்காகவே படைத்தேன், கோபத்தோடு படைத்தேன். ஆமா.
அப்படியா? எங்கள் ஆழம் அடங்கிவிட்டது. இருந்தாலும் இனிமே அந்த அரக்கன் உயிரோடு வாழவே கூடாது.
அவனை நீதான் அழிக்க வேண்டும்.
ஆண்டவா, நான் படைத்த மகனை நானே கொல்ல வேண்டுமா ஆண்டவா?
அவன் அடியா அடிக்கணும் எப்படி?
அப்பா, இது முறையா? இது சரியா? எந்த ஒரு தாய் அண்ணா பிள்ளையை கொள்வார்?
எப்படி பேசுறாரு அவரு?
எனக்கு இந்த நிலை வர வேண்டுமா இறைவா? வாழ்வின் முடிவு இதுதானா?
5.
வளரும் வாழ்வு
அஞ்சு.
வளரு வாழ்வே பாதாடா
காளி ஆட்டம். காளி காளி காளிமா.
பாதாடா
அவ அது மாரியா பட்டாசுங்க பொண்ணுவா.
பாதாடா.
வாழ்வின் முடிவு இதுதானா? வளரும் வாழ்வு பாழானா? அலையும் ஆறுதல் கூறு, அலையும் எனக்கு ஆறுதல் கூறு. இதுதான்.
என் வாழ்வே அழுதானா என்று நினைந்து அழுதுட்டாலும் நிம்மதி எனக்கு இல்லையே, இல்லையே.
உள்ள துடிக்கும் துடி.
துடிப்பெங்கே தன்னமில்லாய் வாழ்வு எங்கே?